Welcome to DVK ACADEMY. This is Keerthana. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மராட்டியர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சத்ரபதி சிவாஜி எங்கே பிறந்தார்? பூனாவிற்கு அருகில் உள்ள ஷிவ்னேரி கோட்டையில். சிவாஜிக்கு சத்ரபதி பட்டம் சூட்டப்பட்ட ஆண்டு 1674. மராட்டிய ஆட்சியில் சர்தேஷ்முகி என்பது என்ன? வருவாயின் மீது விதிக்கப்படும் வரி. சிவாஜியின் நிர்வாகத்தில் அஷ்டபிரதான் என்றால் என்ன? சிவாஜிக்கு ஆலோசனை வழங்க நியமிக்கப்பட்ட 8 அமைச்சர்கள் கொண்ட குழு. 1761இல் நடந்த மூன்றாவது பானிபட் போர் யாருக்கும் யாருக்கும் இடையே நடைபெற்றது? மராட்டியர்கள் மற்றும் அகமது ஷா அப்தாலி. தஞ்சாவூர் மராத்திய அரசை நிறுவியவர் யார்? வெங்கோஜி என்ற ஏகோஜி. மராட்டிய பேரரசின் நிர்வாகத்தில் பேஷ்வா என்பது பிரதம மந்திரி. சிவாஜியின் படைத்தலைவராக இருந்து பின்னர் முகலாயர்களுடன் போரிட்டவர் யார்? சிவாஜியின் பேரன் சத்ரபதி சாகுஜி. சவுத் என்பது மராட்டியர்கள் வசூலித்த எந்த வகையான வரி? பாதுகாப்புக்காக அண்டை மாநிலங்களிடம் வசூலிக்கப்பட்ட நில வருவாயில் 1/4 பங்கு வரி. சிவாஜி எந்த தற்காப்பு கலையை மற்றும் கொரில்லா போர் முறையை பயன்படுத்தினார்? நிமி அல்லது கனிமி கவா. Thank you.